யாழ்ப்பாணம் நாவற்குழியை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு வவுனிக்குளத்தை இளமை கால வதிப்பிடமாகவும் ஒட்டுசுட்டான் கருவேலன் கண்டல் வவுனியா வேப்பங்குளம் ரகுவாகம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகராசா நாகம்மா அவர்கள் 20/3/2025 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னப்பர் சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நாகராசா அவர்களின் அன்பு மனைவியும், தர்மகுமார் குமார் சிவகுமாரி, காலம் சென்ற ராம்குமார் ராசன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், சோபனா அவர்களின் அன்பு பெரியம்மாவும், கௌசலாதேவி நேசராஜா சஜீவன் ஆகியோரது அன்பு மாமியாரும், டிலக்ஷி வினோத் சஜீர்த்தனா சங்கீர்த்தனன் ஷன்ஷனா ஹரிசன் ஆகியோரது அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான கந்தையா பொன்னுத்துரை கணபதி பிள்ளை சிவபாதம் பரமேஸ்வரி மற்றும் செல்லம்மா கனகரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பூரணம் தவமணி ராசம்மா தங்கமலர் சிவயோகன் மற்றும் புவனேஸ்வரி ராசையா, காலம் சென்றவர்களான சிவகங்கை நடராஜா சிவஞானம் வள்ளிப்பிள்ளை சௌந்தரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.